நேற்று 9:46க்கு அணைக்கட்டு ஜிஹெச்லேருந்து அடுக்குமாரி செல்ல அவசர கால் வந்தது. அவசர கால் வரவே நான் வந்து வண்டியை மூவ் பண்ணேன். மூவ் பண்ணி கந்தனேர் வழியாக வரும்போது என்னால் எந்த பக்கமும் திரும்ப முடியல. இந்த பக்கம் திரும்பினா பிரச்சாரத்துக்கு வந்த வாகனங்கள் மொத்தம், மக்கள் வாகனங்கள் மொத்தம் நின்று இருந்தது. அந்த பக்கம் என்னால் போக முடியல. அதனால் மக்கள் இருக்கிற திசையை நோக்கி நான் போனேன். வண்டியை சூழ்ந்து இது பண்ணி வண்டி அடித்தாங்க. என்னுடைய சட்டை காலரை பிடிச்சி இருக்கும்போது என்னோடய ஐடி கார்டு சேர்ந்து பிடிச்சிட்டாங்க, பிடிங்கிட்டாங்க. பிரிஞ்சிச்சு ஐடி கார்டு பிரிஞ்சு கீழே விழுந்துச்சா நான் எதுன்னு தெரியல. ஐடி கார்டு பிரிஞ்சிச்சு. ஆம்புலன்ஸும் தனியாக ஃபோன் கொடுப்பாங்க. அந்த ஃபோனை வந்து பார்த்தோன்னா பிடிங்கின்னு போயிட்டாங்க. பிடிங்கின்னு போயிட்டு எதில் வந்து ஒரு பொலேரோ கார் வந்து நம்ம வண்டியை வந்து எதிர் குறுக்க விட்டாங்க. குறுக்க விட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா வண்டியை வந்து அடிக்கிறதோ, என் சட்டை பிடிச்சி இசுக்கிறதோ, கூட வந்த இஎம்டி அவங்க சட்டை பிடிச்சி இசுக்கிறதோ, இந்த இதெல்லாம் நடந்தது. அங்கே இருந்த போலீஸ்காரங்க வந்து பார்த்தோன்னா அவங்களெல்லாம் தடுத்து எங்களை வந்து அணைக்கட்டு ஜிஹெச்சுக்கு அவங்க பாதுகாப்பு மூலியமாக அணைக்கட்டு ஜிஹெச் வரையும் கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போய் அதுக்கப்புறம் நாங்கள் பேஷண்ட் ஏற்றணும். பேஷண்ட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து எங்களை ஊசுறு வழியும் போலீஸ் தான் பாதுகாப்பாக வந்து அனுப்பி அடுக்கும்பறைக்கு அனுப்பி வச்சாங்க. எடப்பாடி வந்து அந்த வண்டி நம்பரை நோட் பண்ணிங்க, டிரைவர் பேரை நோட் பண்ணிங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வாட்டி காலியான ஆம்புலன்ஸ் வந்தால் ஓட்டுற பைலட்டு தான், ஓட்டுற டிரைவர் தான் அந்த வண்டியில் வந்து பேஷண்ட்டாக போவார் அப்படின்னு சொன்னார். நான் வந்து மக்களுக்காக வந்து மக்கள் பணியில் ஈடுபடுறேன். என்னோடய உயிரை பணயமாக வச்சு கூட நான் மக்கள் உயிரை காக்கணும் அப்படின்ற சேவையில் தான் நான் வந்து செய்கிறேன். இந்த சேவையில் எனக்கே எங்களை மாதிரி இருக்கிற 108 பைலட்டுங்க, இஎம்டிங்க அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லாத மாதிரி எடப்பாடி ஐயா பேசியிருக்காரு.